என்னதான் இப்ப வேதங்கள் தேவர்கள்ட்ட போனாலும் இதுக்கு முன்னாடி இருந்தது அசுரர்கள்ட்ட தானே. அதனால அந்த வேதங்கள்லாம் அசுத்தம் அடைஞ்சிருக்கும், புனிதமா இருக்காது அப்படிங்கிறதுனால வேதங்களே ஒரு முடிவு பண்ணுது. என்ன அப்படின்னா, நம்ம நம்மளை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிரம்மாவை வந்து எல்லா வேதங்களும் வேண்ட பிரம்மதேவர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா, திருவான்மியூருக்கு பக்கத்துல சோலைகள் நிறைந்த ஒரு பகுதி இருக்கு, அங்க போய் தவக்குடில் அமைத்து சிவலிங்கத்தை நீங்க வழிபடுங்க அப்படின்னு பிரம்மதேவர் சொன்ன உடனே வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமான வழிபடுறாங்க. சிவபெருமான் நேர்ல வந்து எல்லா வேதங்களுக்கும் அருளாசி வழங்குகிறார். அங்கேயே சிவலிங்கம் அமைத்து சிவபெருமான வேதங்கள் எல்லாம் வணங்குது. இப்படி வேதங்கள் எல்லாம் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வந்த இடம், வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானை வணங்கி வழிபட்ட ஒரு இடம் அப்படிங்கிறதுனால இதுக்கு பேரு வேத சிரேணி அப்படின்னு வந்ததாகவும், அந்த வேத சிரேணி அப்படிங்கிறது தான் பின்னால வேளச்சேரி அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு நமக்கு புராணம் வந்து நமக்கு இந்த தகவலை வந்து பதிவு செய்கிறது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் மார்க்கண்டேயனுடைய வரலாறு. மார்க்கண்டேயனுடைய ஆயுள் அப்படிங்கிறது 16 வருஷம்தான். தன்னுடைய ஆயுள் முடிய போற நேரத்துல யமதர்மன் வந்து மார்க்கண்டேயனுடைய உயிரை எடுக்க வர்ற அந்த நேரத்துல மார்க்கண்டேயன் என்ன பண்றான், நேர சிவலிங்கத்தை போய் கட்டி பிடிச்சுக்கிறான். அப்ப அந்த யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மேலையும் விழுது. இதனால சிவபெருமான் கோபம் அடைஞ்சு என்ன பண்றாரு, யமனை ஓங்கி எட்டி உதைக்கிறாரு. அப்போ யமன் வந்து மயங்கி கீழே விழுந்துடுறான். இப்போ யமதர்மன் வந்து இல்லாததுனால பூமியினுடைய பாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதனால பூமாதேவி கலக்கம் அடைகிறாள். என்ன பண்றதுன்னு தெரியல. பூமாதேவியினுடைய அந்த கலக்கத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் என்ன பண்றாரு, யமதர்மனுக்கு மறுபடியும் உயிரை கொடுக்குறாரு. இப்போ யமதர்மன் உயிர் பெற்று எழுந்து விடுகிறார். இப்போ யமதர்மனுக்கு நாரதர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நாரதருடைய அந்த ஆலோசனைப்படிதான் வேளச்சேரியில சிவலிங்கத்தை நிறுவி ஆலய திருப்பணிகள் எல்லாம் யமதர்மனே வந்து நடத்துறான். இந்த தண்டீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது இப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.